சிக்கன் கிரேவியோட டெக்ஸ்சர், அதோடைய கலர்லாம் பாருங்கள். சிக்கனுமே வந்துட்டு நல்லா சாஃப்டாக ஸ்பைஸியாக செம்ம ஜூஸியாக இருக்கும். சிக்கன் பீசஸ் எந்த அளவுக்கு சாஃப்டாக வெந்து வந்திருக்குன்றதை பாருங்கள். அவ்வளோ சாஃப்டாக வெந்து வரும்.
Hi friends, welcome to my style cooking channel. இன்றைக்கி நம்ம சூப்பரான டேஸ்ட்டில் சிக்கன் கிரேவி எப்படி செய்யறதுன்னு பார்க்க போகிறோம். இந்த கிரேவி செய்யறதுக்காக ஃப்ரெஷ்ஷாக மசாலா வறுத்து அரைச்சி சேர்க்கறதால இந்த சிக்கன் கிரேவியோட டேஸ்ட்டே அவ்வளோ சூப்பராக இருக்கும். இந்த சிக்கன் கிரேவி வந்துட்டு நீங்கள் சாதம், இட்லி, தோசை, சப்பாத்தி, பூரி, அதுக்கப்புறம் வந்துட்டு இடியாப்பம், பரோட்டாக்கெல்லாம் சைட் டிஷ்ஷாக வச்சு சாப்பிட்லாம். டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். மெயினாக பிரியாணி, தேங்காய் சாதம், கீ ரைஸ், அதுக்கப்புறம் வந்துட்டு ஜீரா ரைஸ்லாம் செய்வோம்ல, அதுக்கெல்லாம் இந்த கிரேவி செஞ்சு சாப்பிட்டோம் அப்படின்னா வேறு லெவலில் இருக்கும் டேஸ்ட்டு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி எப்பவும் போல் உங்ககிட்ட ஒரு சின்ன ரெக்வஸ்ட். நீங்கள் இன்னும் நம்ம சேனல் my style குக்கிங்கை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த ரெசிபி பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ ரெசிபிக்குள்ளே போகலாம்.
சிக்கன் கிரேவி செய்கிறதுக்காக ஃபஸ்ட்டு ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு வானல் வச்சுட்டு அதில் 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சூடானதுக்கு அப்புறமா 2 பெரிய சைஸ் வெங்காயத்தை இந்த மாதிரி நல்லா பொடியாக கட் பண்ணி சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. வெங்காயம் நல்லா கோல்டன் ப்ரௌன் கலருக்கு வதங்கணும் அப்படின்ற அவசியம் இல்லை. வெங்காயத்தினுடைய சைடில் வந்துட்டு லைட்டாக கலர் சேஞ்ச் ஆகும். அந்த ஸ்டேஜ் வரைக்கும் வதக்கி விட்டுக்கோங்க. வெங்காயம் வதங்கினதுக்கு அப்புறமா 2 டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை வெங்காயத்தை கூட சேர்த்துட்டு இஞ்சி பூண்டுடைய பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதக்கி விட்டுக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், ஆல்ரெடி நம்ம சேனலில் நிறைய வெரைட்டிஸில் நான்வெஜ் ரெசிபிஸ் அப்லோட் பண்ணியிருக்கேன். அந்த ரெசிபியெல்லாம் நீங்கள் இன்னும் பார்க்கல அப்படின்னா இந்த வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் தரேன், செக் பண்ணி பாருங்கள். இஞ்சி பூண்டோடைய பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுட்டு இதில் 1.5 tablespoon Kashmiri red chilli powder சேர்த்துக்கோங்க. 1/2 டேபிள் ஸ்பூன் மல்லித்தூள், 1/4 டேபிள் ஸ்பூன் கரம் மசாலா, 1/4 டேபிள் ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துட்டு நம்ம சேர்த்துக்கிட்ட இந்த மசாலாவோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். மசாலாவோட பச்சை வாசனை போயிட்டு நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரும். அந்த ஸ்டேஜ் வர வரைக்கும் வதக்கி விட்டுக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், உங்ககிட்ட காஷ்மீரி ரெட் சில்லி பவுடர் இல்லை அப்படின்னா அதுக்கு பதிலாக நார்மல் மிளகாத்தூள் இருக்கும்ல, கார மிளகாத்தூள், அது வந்துட்டு ஒரு 3/4 டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. 3/4 டேபிள் ஸ்பூன் கார மிளகாத்தூளுக்கு 2 டேபிள் ஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்துக்கோங்க. அளவு கரெக்டாக இருக்கும். இப்போ பாருங்கள், மசாலாவோட பச்சை வாசனைலாம் போயிட்டு நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வதங்கி வந்திருக்கு. இந்த மசாலா கூட 3/4 கிலோ சிக்கனை நல்லா க்ளீனாக வாஷ் பண்ணி வச்சுருக்கேன். அந்த சிக்கனை சேர்த்துக்கிறேன். இன்றைக்கி நான் சொல்லியிருக்க மெஷர்மெண்ட் எல்லாமே 3/4 கிலோ அளவுக்கு சிக்கன் எடுத்தீங்க அப்படின்னா கிரேவி செய்கிறதுக்கு கரெக்டான அளவாக இருக்கும். சிக்கன் சேர்த்ததுக்கு அப்புறமா மசாலா எல்லாமே சிக்கனுடைய எல்லா பக்கத்துலையுமே ஸ்ப்ரெட் ஆகிற போல் இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போது இந்த சிக்கனை வந்துட்டு வேக வைக்க போகிறோம். அதுக்கு ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு சிக்கனை மூடி போட்டு மூடிட்டு ஒரு 5 நிமிஷத்துக்கு வேக வச்சுக்கோங்க. சிக்கனில் மசாலாலாம் சேர்த்து ஊற வைக்கிறத விட இந்த மாதிரி வந்து மசாலாலாம் சேர்த்து சிக்கன் அது கூடவே சேர்த்து வேக வச்சோம் அப்படின்னா அந்த மசாலா எல்லாமே இன்னுமே நல்லா உள்ளே இறங்கி வரும். 5 நிமிஷத்துக்கு சிக்கனை வேக வச்சதுக்கு அப்புறமா ஓப்பன் பண்ணி பாருங்கள். சிக்கன்லேருந்து ஒரு 20% அளவுக்கு தண்ணி நல்லா வெளியே வந்திருக்கும். இப்போ இந்த சிக்கனை வந்துட்டு ஒரு டைம் நல்லா கலந்து விட்டுக்கலாம். அடுத்தது இந்த சிக்கன் கூட 2 மீடியம் சைஸ் தக்காளியை பொடியாக கட் பண்ணிவிட்டு அதை சிக்கன் கூட சேர்த்துட்டு நல்லா வந்து கலந்து விட்டுக்கோங்க.
கலந்து விட்டுட்டு இப்போ மூடி போட்டு மூடி திரும்ப ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு 5 நிமிஷம் வேக வச்சுக்கலாம். நீங்கள் நிறைய மெத்தடில் சிக்கன் கிரேவி அண்ட் குழம்புலாம் வந்து ட்ரை பண்ணியிருப்பீங்க. பட் இந்த மெத்தடில் ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள். குழம்புடைய டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். சிக்கனில் வந்து மசாலா எல்லாமே இறங்கி நல்லா ஸ்பைசியாக ஜூஸியாக இருக்கும். இந்த சிக்கன் வேகட்டுங்க. சிக்கன் கிரேவியில் சேர்த்துக்கிறதுக்கு ஒரு ஸ்பெஷலான மசாலா அரைச்சி எடுத்துக்கலாம். அதுக்கு ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு பேன் வச்சுட்டு பேனில் 6 கிராம்பு சேர்த்துக்கோங்க. 3 சின்ன சைஸ் பட்டை, 2 பிரிஞ்சி இலை சேர்த்துக்கோங்க. 1.5 டேபிள் ஸ்பூன் பெருஞ்சீரகம், 1 டேபிள் ஸ்பூன் ஜீரகம் சேர்த்துக்கோங்க. 2 டேபிள் ஸ்பூன் மிளகு, 2 ஏலக்காய் சேர்த்துக்கோங்க. அடுத்து 1/2 டேபிள் ஸ்பூன் கல்பாசி சேர்த்துக்கோங்க. 2 டேபிள் ஸ்பூன் தனியா சேர்த்துக்கோங்க. அடுத்து ஒரு 5 காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கோங்க. 10 பாதாம் பருப்பு சேர்த்துட்டு இப்போ இந்த மசாலா எல்லாத்தையுமே நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். மசாலா எல்லாமே வரப்பட்டு நல்ல பொன்னிறமாக சேஞ்ச் ஆகி வரும். அதே போல் மசாலாவிலேருந்து நல்ல ஒரு மணம் வரும். இந்த மசாலா பொருளில் நான் சேர்த்துருக்க எல்லா இன்க்ரீடியண்ட்டையுமே மிஸ் பண்ணாமல் சேர்த்துக்கோங்க. இப்போ பாருங்கள், மசாலா எல்லாமே நல்லா வரப்பட்டு நல்லா கம கமன்னு வாசனை வருது. இப்போ இந்த ஸ்டேஜில் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இந்த மசாலாவோட சூடை கொஞ்சம் ஆற விட்டுடுங்க. நம்ம வறுத்து வச்சுருக்க மசாலாவோடைய சூடு கம்ப்ளீட்டாக ஆறினதுக்கு அப்புறமா அதை அப்படியே ஒரு மிக்ஸி கப்பில் மாற்றிட்டு மிக்ஸி கப்பை க்ளோஸ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி நல்லா ட்ரையான பவுடராக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ இந்த மசாலா அப்படியே இருக்கட்டும். அடுத்து நம்ம சிக்கனை வேக வச்சுருந்தோம்ல, அதை ஓப்பன் பண்ணி பாருங்கள். சிக்கனில் இருக்க தண்ணி எல்லாமே கம்ப்ளீட்டாக வெளியே வந்திருக்கும். தக்காளியுமே நல்லா வந்து மசிஞ்சு வதங்கி வந்திருக்கும். நான் சொன்னது போல் ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு 5 நிமிஷம் மூடி போட்டு வேக வச்சிங்க அப்படின்னா இந்த அளவுக்கு நல்லாவே வந்துட்டு சிக்கன்லேருந்து தண்ணி வெளியே வரும். இப்போது இந்த சிக்கனை வந்துட்டு நல்லா ஒரு டைம் கலந்து விட்டுக்கலாம். தக்காளி பாருங்கள் எந்த அளவுக்கு நல்லா குழஞ்சி வதங்கி வந்திருக்குன்னு. சிக்கன் தண்ணி விட்டு எந்த அளவுக்கு நல்லா ஜூஸியாக இருக்குது அப்படின்றத பாருங்கள். சிக்கன் வந்துட்டு பாதி அளவுக்கு வெந்து வந்திருக்கும். இப்போது நம்ம அரைச்சி வச்சுருக்கோம்ல மசாலா தூள், அதை வந்துட்டு இந்த சிக்கன் கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வந்து கலந்து விட்டுக்கோங்க. நம்ம அரைச்ச மசாலா பொடி தான் இந்த கிரேவிக்கே நல்ல ஒரு மணமும் நல்ல டேஸ்ட்டும் கொடுக்கும். ஸோ கண்டிப்பாக அந்த மசாலாவை ஸ்கிப் பண்ணாமல் சேர்த்து செய்யுங்க. நம்ம அரைச்ச மசாலாவை சிக்கன் கூட சேர்த்து இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டதுக்கு அப்புறமா உங்களுக்கு எந்த அளவுக்கு கிரேவி வேணுமோ அந்த அளவுக்கு தண்ணியை வந்துட்டு சிக்கன் கூட சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்த்துட்டு நல்லா ஒரு டைம் கலந்து விட்டுக்கோங்க. தண்ணி சேர்த்ததுக்கு அப்புறமா இப்போ இந்த கிரேவிக்கு தகுந்த அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு வந்து உங்கள் டேஸ்ட்டுக்கு தகுந்த போல் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா வந்து உப்பு கரையிற வரைக்கும் கலந்து விட்டுட்டு உப்பு நல்லா கரையிற அளவுக்கு கலந்து விட்டதுக்கு அப்புறமா இந்த ஸ்டேஜில் வந்துட்டு கிரேவியில் உப்பு, அதுக்கப்புறம் வந்து காரம், அந்த டேஸ்ட்லாம் வந்து கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. எனக்கு உப்பு காரம் டேஸ்ட்லாம் கரெக்டாக இருந்தது, அதனால் எக்ஸ்ட்ரா எதுவுமே நான் ஆட் பண்ணிக்கல. சப்போஸ் உங்களுக்கு உப்பு காரம் டேஸ்ட்லாம் கம்மியாக இருந்துச்சு அப்படின்னா உங்கள் டேஸ்ட்டுக்கு தகுந்த போல் உப்பு காரத்தை இந்த ஸ்டேஜில் சேர்த்து கலந்து விட்டுக்கோங்க.
இப்போது சிக்கன் கிரேவியை மூடி போட்டு மூடிட்டு ஒரு 10 நிமிஷத்துக்கு கொதிக்க வச்சுக்கலாம். ஸ்டவ்வை வந்துட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. அப்போ தான் சிக்கன் நல்லா சாஃப்டாக வெந்து வரும். 10 நிமிஷம் கிரேவியை கொதிக்க விட்டதுக்கு அப்புறமா ஓப்பன் பண்ணி பாருங்கள். கிரேவிலேருந்து சைடில் நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கும். அதே போல் கிரேவியோட வாசனையுமே வந்துட்டு அவ்வளோ சூப்பராக இருக்கும். சிக்கன்லாம் வந்துட்டு நல்லா சாஃப்டாக செம்ம ஜூஸியாக வெந்து வந்திருக்கும். கிரேவியோட டெக்ஸ்சரை காமிக்கிறேன் பாருங்கள். இந்த மாதிரி கொஞ்சம் லைட்டாக தான் திக்காக இருக்கும். நம்ம சூடு ஆறுனதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இன்னும் நல்லா திக்காகிடும். அதனால் கிரேவி வந்து நல்லா கொதித்ததுமே ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிடுங்க. இன்னும் நல்லா கெட்டியாகட்டும் அப்படின்னு விட்டீங்க அப்படின்னா கிரேவி வந்து ரொம்ப வந்து கெட்டியாகிடும். லாஸ்ட்டாக இந்த சிக்கன் கிரேவியில் கட் பண்ண கொத்தமல்லி இலை சேர்த்துட்டு கலந்து விட்டுட்டு அப்படியே இந்த சிக்கன் கிரேவியை சர்வ் பண்ணுங்கள். அல்டிமேட்டாக இருக்கும் டேஸ்ட்டு. இந்த மாதிரி நீங்கள் சிக்கன் கிரேவி செஞ்சீங்க அப்படின்னா சிக்கன் கிரேவி செய்யும்போது வீடே அவ்வளோ மணமாக இருக்கும். அன்றைக்கி ஃபுல்லாக வந்துட்டு இந்த மசாலாவோட வாசனை வீடு ஃபுல்லாக இருக்குங்க. அவ்வளோ வாசனை கம கமன்னு இருக்கும். சிக்கன் பீசஸ் எல்லாமே எந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக வெந்திருக்குன்றதை நான் சிக்கனை வந்து புட்டு காமிக்கும் போதே உங்களுக்கு தெரியும். நல்லா செம்ம சாஃப்டாக இருக்கும், ஸ்பைஸியாக நல்லா ஜூஸியாக இருக்கும். கண்டிப்பாக அந்த சிக்கன் கிரேவியை ட்ரை பண்ணி பாருங்கள்.
இந்த சிக்கன் கிரேவியை பார்த்தீங்கன்னா பார்க்கும்போதே செம்ம டெம்டிங் ஆகுது இல்லை, அதோடைய கலர், அதோடைய டெக்ஸ்சர்லாம். ஸோ கண்டிப்பாக அந்த சிக்கன் கிரேவியை உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுடைய ஃபீட்பேக்கை மறக்காமல் என் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா அந்த வீடியோக்கு மறக்காமல் ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்களுடைய ரிலேட்டிவ்ஸ் அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கும் இந்த ரெசிபியை ஷேர் பண்ணிக்கோங்க. அவங்களுக்கும் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதே போல் ஒரு சூப்பரான அண்ட் டேஸ்டியான ரெசிபியோட நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் மீட் பண்ணலாம் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங். பாய்.